ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மா வந்து இன்றைக்கி மாட்டில் பால் கறக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி பால் விட்டுட்டாங்க. பால் விட்டு பா கன்றுக்குட்டி கொஞ்சம் நேரம் பால் குடித்தோன்னா தான் பிடிச்சி கட்டி வச்சுருக்காங்க. கன்றுக்குட்டியை கட்டிட்டு இப்போ பால் கறந்துட்டுருக்காங்க. இந்த மாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்ரு மூன்றரை லிட்ரு கிட்ட பால் கறப்பாங்க. இப்போ அதான் அம்மா பால் தான் கறந்துட்டுருக்காங்க பார்த்துக்குங்க. காக்கா மாடு, நம்ம மாட்டு காக்கா மாட்டில் தான் பால் கறந்துட்டுருக்காங்க. கன்றுக்குட்டியை பாருங்கள், எப்படா எனக்கு விடுவீங்க விடுவீங்கன்னு பார்த்துட்டு இருக்குது. பால் கறக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான் பார்த்துக்குங்க. எனக்கெலாம் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா மாடு இருக்குது. அதனால் ஒன்றும் அம்மாவுக்கு ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக கறந்துருவாங்க. புதுசாக கறக்கிறவங்களுக்கா இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கறந்துகிட்டே இருந்தோன்னா அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் தெரியாது, ஈஸியாக தான் இருக்கும் பார்த்துக்குங்க. அதுவும் ஒவ்வொரு மாட்டில் வந்து கறக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஒவ்வொரு மாட்டில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாட்டில் பார்த்திங்கன்னா கறக்கிறதுக்கு நல்லாவே ஈஸியாகவே இருக்குன்னு அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இப்போ வந்து பால் கறந்துட்டுருக்காங்க. அம்மா வந்து ஒரு இது வாட்டி கறந்துட்டு மறு வாட்டியெல்லாம் கறக்க மாட்டாங்க, அப்புறம் கன்றுக்குட்டியை விட்டுருவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் கறப்பாங்க. ஒரு டைம் கறந்துட்டு மறுபடியும் இன்னொரு டைம் கன்றுக்குட்டியை விட்டு மறுபடியும் கறப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா அம்மா ஒரு டைம் தான் கறப்பாங்க. அதுவும் பாவம் இல்லையா கன்றுக்குட்டியும், அதனால ஒரு டைம் கறந்துட்டு கன்றுக்குட்டியை விட்டுருவாங்க. அம்மா நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு சிரிச்சுட்டே சொல்லிட்டு பால் கறந்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்குமான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.